ஆட்டுக்கு காண வந்தால் பார்க்குறது ரொம்ப ஈஸி தான். ஆட்டுக்கு காண நோய் இந்த மழை காலத்தில் வந்து ரொம்ப வரும். இப்படி இப்படி கடைவாயை தொட்டிங்கனாலே வாயை திறக்கும். லேசாக தொட்டாலே வாயை திறக்கும். இப்படி கடைவாயை பிடிச்சி லேசாக தொட்டிங்கனாலே வாயை திறக்கும். இது ஒரு புருவைக்கு வந்திருக்கு. இது அப்படியே நல்லா வேணாம், இன்னொரு தடவை வேணால் பாருங்கள். லேசாக தான் தொட்டுறேன், அமுக்கெல்லாம் எதுவுமே செய்யலை. அப்படி லேசாக தொட்டாலே அப்படியே திறக்கும். இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு காண நோய் வந்திருக்குன்னு. வயிறும் கொடையர்னு இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்படி தான் கொடையர்னு இருக்கும், மெலிஞ்சிருக்கும், சோர்வாக இருக்கும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். காலும் பம்மி பம்மி நடக்கும். கால் வாய்க்கானையும் கால்கானையும் சேர்த்து வந்துட்டு அப்படி தான் நடக்கும். பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப குட்டியும் கொஞ்சம் சோர்வாக இருக்கும், வயிறு கொடையர்னு இருக்கும். எப்பயும் பார்க்க இல்லாத அளவுக்கு ரொம்ப கொடையர்னு இருக்கும், ரொம்ப சோர்வாக காணப்படும். மூக்கில் வந்து ரத்தம் சளி வந்து அடைச்சி போய் நிற்கும். அதை வச்சு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த இப்படி தொட்டாலே திறக்கும், ஓயாமல் நாக்கை வெளியே நீட்டி நீட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இந்த நோய்க்கு வந்து ஒரே மருந்து இருக்குது. கொஞ்சம் சுடுதண்ணி நல்லா வெதும்ப நம்ம குளிக்கிற அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவு உப்பு அள்ளுற அளவுக்கு பார்த்துக்கோங்க. உப்பு இவ்வளோ உப்பு அள்ளுங்க. லேசாக வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியில் உப்பை போட்டுருங்க. உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி வாயை தொட்டாலே இருந்தால் பார்த்துக்கோங்க. இது வேறு குட்டிக்கு வந்திருக்கு. இப்படி லேசாக தொட்டாலே வாயை கொப்பளிக்கும். நீங்கள் இன்னும் கையில் நெகம்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி மருந்து வச்சு கழுவு போனோம்னா கையில் நெகம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கு வாயில் புண்ணு இருக்கும். நீங்கள் அப்படியே லேசாக அந்த நம்ம காலில் பட்டாலே அரிக்கும். அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழமும் சேர்த்து புழிஞ்சுக்கோங்க தண்ணியில். இந்த மாதிரி லேசாக ஊற்றிக்கிட்டே இருங்க, ஊற்றிக்கிட்டே இருங்க. மூக்கில் ரத்த சளி இருந்தால் அப்படியே செத்த ஊற விடுங்க. ஊற விட்டு இந்த மூக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அப்படியே அந்த வாயில் ஊற்றி ஊற்றி மட்டும் விடுங்க. கையை வந்து லேசாக தான் உள்ளே வைக்கணும். கையில் நகை இருக்கக்கூடாது. அப்போ நகை இருந்துச்சுன்னா அதில் திரும்ப புண்ணு ரொம்ப அதிகமாகிடும் அதோட வாயில். அந்த மாதிரியே நல்லா கழுவி விட்டுக்கோங்க. நல்லா வெது வெது வெதுன்னு 3 நாளைக்கு தொடர்ந்து கழுவி விட்ருங்க. காலையில் எந்திரிச்சதும் மொதல் வேலையாக அதை பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் அந்த குட்டியை வந்து உங்களால் ஈஸியாக பொழைக்க வைக்க முடியும். பார்த்துக்கோங்க எப்படி ஊற்றுறேன்னு. அந்த மாதிரி ஊற்றுனா தான் பொழைக்க வைக்க முடியும். ஊற்றி முடிஞ்சு நல்லா கழுவி முடிச்சாச்சுன்னா என்ட்ரோஃப்ளெக்சின் இன்ஜெக்ஷன் ஐபி 10% கேஃப்ளக்ஸ் அது ஒரு 2 ml தான் எடுத்து போடுங்க. ஊசி போடுங்க. 2 ml ஊசி போட்டுருங்க, சரியாக போகும். இவ்வளோ தான், சின்னது தான்.